ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நடக்கப் போவது ஒரு புது அரசியல். அதை மூத்த பத்திரிகையாளர் நண்பர் நீங்களும் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அதிகப்படியாக நான் பேசுவதை விட வாக்கு எண்ணிக்கை முடியும் பொழுது வாக்குகள் பேசும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி, மோடி ஐயாவுடைய பெருமையை பற்றி.
பிரதமர் வரும்போது முக்கிய புள்ளிகள் யாராவது வருவாங்க?
ஆனால் முக்கிய புள்ளிகள் இணைகிறாங்க அப்படின்னு சொல்றதை விட நீங்கள் அடுத்த ரெண்டு மூணு நாளில் பார்ப்பீங்க, சில முக்கிய புள்ளிகள் தமிழ்நாட்டிலேருந்து இணைய போகிறாங்க.
குறிப்பா நிறைய பேர் வந்து.
அதுவும் பெரிய புள்ளிகள். இன்னைக்கு வந்து மக்கள் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கக்கூடிய புள்ளிகள் கட்சியில் இணைவாங்க. ரெண்டு மூணு நாள் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இன்னைக்கு வளர்ச்சி பாதையில் இருக்கிறனால எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எல்லோரையும் நாங்கள் ஏக மனதோடு ஏற்றுக்கொள்கின்றோம். வந்தவங்க எல்லாம் ரொம்ப டிக்னிட்டியை மெயின்டைன் பண்ணுறாங்க. இன்னைக்கு பதினெட்டு எக்ஸ்எம்எல்ஏக்கள் ஒரு எக்ஸ்எம்பி வந்தாங்க, எல்லாம் நேரடியாக கட்சி பணியில் இறங்கிட்டாங்க. எல்லோருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய செயற்குழு கூட்டத்தை கூப்பிட்டுருந்தாங்க. யாரெல்லாம் கட்சியில் இணைஞ்சாங்களோ எல்லாரும் தேசிய செயற்குழு கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். அதனால் வருகின்ற காலத்தில் பார்ப்பீங்க, நிறைய கட்சியினுடைய இணைப்புகள் நடந்து கொண்டே இருக்கும்.
சார், அந்த இரண்டு மூன்று நாட்கள்ல முக்கிய புள்ளின்னு சொல்றீங்க. விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயபரணி பாஜக இணைந்திருக்காங்க.
அண்ணே நான் வந்து தலைவா நான் வந்து தலைவா பேர் சொல்லி சொல்ல மாட்டேன் தலைவா. நீங்கள் பாருங்க, மக்கள் யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த முக்கிய புள்ளிகள் கட்சியில் இணைவார். ரெண்டு மூணு நாள் நீங்கள் பாருங்க.